Welcome to Sri Vinayaka Real Estate channel. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு பத்து பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அதாவது பத்து வீட்டு மனைகள், D T C P approval பெற்ற வீட்டு மனைகள்ங்க. அருகில்லாம் நிறைய குடியிருப்புகள் இருக்குது. ஆப்போசிட்டும் ஃப்ளாட் போட்டிருக்காங்க. இந்த வீட்டு மனை எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் எல்லாம் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கண்டினியூ வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம். வீடுகள், வீட்டு மனைகள், பண்ணை நிலங்கள், தோட்டம் போன்ற அனைத்துமே போடுவோம், அப்லோட் பண்ணுவோங்க. அதனால் நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு தேவைப்படும் இடங்கள் வரும்போது நல்ல முறையில் வாங்கிக்கலாம். அதனால் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி இந்த வீட்டு மனை எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம், சேலத்திலிருந்து சீலநாயக்கன்பட்டி பைபாஸ், அதிலிருந்து பார்த்திங்கன்னா திருச்சி, மதுரை, திண்டுக்கல் போன்ற அனைத்து, நாமக்கல் போன்ற அனைத்து வாகனங்களும் இந்த ரோட்டில் தான் போகும் சேலத்திலேருந்து போகும்போது. அதனால் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து சுமார் ஒரு ஒன் கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அதிகபட்சம் ஒன் கிலோமீட்டர் வரலாம். பக்கத்தில் குடியிருப்புகளும் இருக்குது, வீடுகள் இருக்குது. இதில் வந்து பத்து ஃப்ளாட் வந்துருக்குங்க விற்பனைக்கு. ஒரு மனையினுடைய அளவு விவரம்னு பார்த்திங்கன்னா இருபது அடி அகலம், ஐம்பது அடி நீளம். இந்த மாதிரி கிழக்கு மேற்கு போன்ற திசைகளில் விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு லோன் வாங்கணும் அப்படின்னா ப்ராப்ளம் இல்லை. அது மாதிரி மொத்தமாக வேணுனாலும் எடுத்துக்கலாம். மொத்தமாக எடுக்கும்போது கொஞ்சம் குறைஞ்ச விலையில் கிடைக்கும். இல்லை செப்பரேட்டாக எங்களுக்கு ரெண்டு ஃப்ளாட்டு போதும், மூணு ஃப்ளாட்டு போதுனாலும் வாங்கிக்கலாம். ஒரு மனையினோட விலை, அதாவது சதுரடி விலை ஆயிரத்தி ஐநூறுரூபா சொல்கிறாங்க. அப்படி அது பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் விலை போயிட்டுருக்கு. அந்த இடத்துல குறைந்த விலை இது ஆயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்கிறாங்க. அதுலேருந்து கொஞ்சம் ஓனர்கிட்ட நேரில் பேசி கொஞ்சம் குறைச்சி வாங்கிக்கலாங்க. ஒரு முதலீடு செய்து வைத்தாலும் பிற்காலத்தில் நல்ல விலை உயரக்கூடிய இடம் கூட இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு ஆகுங்க. நல்ல ரேட் இன்க்ரீஸ் ஆகும். தேவைப்படும் நண்பர்கள் வாங்கி போடுங்க. அருமையான பிளேஸ், சீலநாயக்கன்பட்டிக்கு ரொம்ப பக்கம். பார்த்துட்டு தொடர்பு கொள்ளுங்கள். சைட் விசிட் பார்க்கணும், நேரடியாக அழைச்சிட்டு போய் பிளாட்டு காட்டுறேன். அது நம்ம நேரில் வந்தால் தான் எந்தெந்த பிளாட்டு அவைலபிள் இருக்குன்னு உங்களுக்கு பிளான் வச்சு காட்ட முடியும். அது மாதிரி தார் வந்து தார் சாலை நீட்டாக அமைச்சு கொடுத்துருவாங்க, எந்த ப்ராப்ளம் இல்லை. மெட்டல் போட்டிருக்காங்க இப்போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.